ஓகே, எனது அன்பு கும்ப லக்ன நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி என்ன செய்ய போகிறார் பார்ப்போமா? காலபுருஷ தத்துவத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் லக்னம். பதினொன்றாம் என்றாலே எப்போதும் லாப சிந்தனை கொண்டவர்களாகவே இருப்பீர்கள். அதுலயும் பார்த்தீங்கன்னா கும்பம்ன்றது அந்த குடத்துல எவ்வளவு நீர் விட்டுருக்கோன்னு தெரியாது. ஆனா அந்த குடத்தினுடைய அருமை எப்போது தெரியும்? நம்ம யாகத்துல எல்லாம் குடத்துல வச்சு தண்ணி நம்மளுடைய ஐயர்களை வச்சு செஞ்சுட்டு அது வந்து மக்களுக்கு யாத்திரைகளுக்கு போகும்போதோ இல்லாட்டி ஒரு கும்பாபிஷேகம் முடிஞ்சு அந்த தண்ணி நமக்கு விழுந்துராதா அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கக்கூடிய கும்பலக்ன நேயர்களுக்கு குரு பகவான் நிறைந்த நிறைகுடத்தினுடைய நீரையே வார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பார்க்கலாமா? கும்ப லக்னத்திற்கு குருவாகப்பட்டவர் ரெண்டு பதினொன்னாம் இடத்து அதிபதி இன்றைய கோச்சார, அதாவது பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோச்சார ரீதியாக லக்னத்திற்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். இந்த குரு புத்தி ஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, நம்மளுடைய செயல்பாடுகள், புத்திர பாக்கியம், நம்மளுடைய ஒழுக்க சிந்தனைகள் சரிநிலைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, இப்படியெல்லாம் நம்மை நாமே செதுக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை குரு உருவாக்குகிறார். சரி, என்னையெல்லாம் நான் செதுக்கிட்டேன், அடுத்து நான் என்ன செய்ய போறேன்? ஆனா இவங்க வந்து என்ன பண்ண, அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறனால புத்திரர்களிடத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சரியா? அதிகப்படியான புத்திரர்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள், அவங்களுடைய வளர்ச்சிக்காக இந்த கும்ப லக்னக்காரர்கள் திறம்பட வேலை பார்ப்பார்கள். எனக்கு வேணாட்டினாலும் பரவாயில்லப்பா, என் பிள்ளைக்கு வேணும் என்று சொல்லக்கூடிய தன்மை படைத்தவர்கள் எல்லாரும் அப்படிதான். ஆனா இதுல என்ன, கும்ப லக்னக்காரங்க கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. புரியுதா? சரி, அடுத்து பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்திற்கு குரு எங்க வராருன்னு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல, அதாவது லக்னத்துக்கு அஞ்சு, ஏழாம் இடத்துல மூத்த சகோதர ஸ்தானர் மற்றும் அவர்களுக்கு இதுவரை புத்திர பாக்கியம், கல்யாணம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, எங்க அக்கா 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 அண்ணாக்கு இன்ன வரைக்கும் திரு திருமணமாகி புத்திர பாக்கியமே ஏற்படலை அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே போல அவங்க மூத்த அண்ணா அக்காக்கெல்லாம் திருமணம் ஆகலை, உங்க ஜாதக ரீதியாவே திருமணம் ஆகலைன்னா தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்க்கணும். ஆனா உங்க ஜாதகத்தின் அடிப்படையில, யோகத்தின் அடிப்படையில கண்டிப்பாக மூத்தவர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார்.
சரிங்க. இந்த கும்ப லக்னத்திற்கு குரு லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல இருந்து பார்வையாக ஒன்பது பதினொன்னு லக்னத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது தகப்பனார் மேல ரொம்ப அக்கறையோடு செயல்படுவீங்க. சரியா? யாத்திரை செல்றது, பயணம், சின்ன சின்ன பயணங்கள் மூலமா லாபத்தை பெறக்கூடியது எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவத்துக்கு சுக்கிரன் வந்து அள்ளித்தரக்கூடிய வாய்ப்பை யார் மூலப்படுத்துறார்? குருவுடைய பார்வையின் மூலமாக பெறார். இங்கே யார் யார் நட்சத்திரங்களா இருக்குன்னு பார்த்து உங்க லக்ன ரீதியாக இந்த வீட்டுக்குரிய அவசரம் சுக்கிரன் எங்க இருக்காரு, எங்க அப்ப இது வரைக்கும் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்றவர் இனிமேல் எப்படி கொடுப்பாருன்றதை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கலாம். எங்க அப்பா இது வரைக்கும் கொடுக்கலப்பா, இந்த குரு பெயர்ச்சிக்கு கொடுத்தாரப்பா அப்படின்ற ஒரு பேரும் கிடைக்கும். அடுத்து பாருங்க பதினொன்னாம் இடம். பதினொன்னாம் இடம் என்பது லாபஸ்தானம். மூத்தவர்கள், மூத்தவர்களுடைய ஆசீர்வாதத்தின் அடிப்படையில நிறைய விஷயங்கள் நல்லது நடக்க போகுது. அடுத்து வந்து லக்னம். லக்னத்துக்குரிய அதிபதியே சனி. கோச்சார ரீதியாக இன்று சனி இங்கே வலுப்பெற்றிருந்தாலும் இன்னும் சனியினுடைய பார்வையின் அடிப்படையில வரும்பொழுது நிறைய பலன்களை செய்வார். அதிலும் கோச்சார ரீதியாக சனி உங்களுக்கு மீனத்துல வரும்போது மிக உன்னதமான பலன். இந்த ஏழரை அட்டமத்து சனி, கண்டச்சனி, அவர் அவர் வேலையை கிராஸ் பண்ணி தான் போறாரு. நம்ம ஜாதகம் அதுல ரொம்ப கிராஸ் எல்லாம் ஆகாது. சரிங்களா? திருமணத்தை பத்தி பேசலாம். கும்ப லக்னத்திற்கு ஏழாம் இடத்த அதிபதி சூரியன். இது வரைக்கும் திருமணமே ஆகலை, பார்த்து பார்த்து சலிச்சிருச்சு, எதுவுமே இங்க சரியாவே அமையலை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பா புத்திர பாக்கியம் மற்றும் திருமண வாய்ப்புகளும் நல்லபடியா இருக்கும். உங்களுடைய ஜாதகம் வலுவாக இருக்க வேண்டும். இளமையிலே திருமணம் செய்யக்கூடிய சிலருக்கு தசாபுக்திகள் இருந்ததுன்னா இளமையிலே திருமணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு கொஞ்சம் காலதாமதமான சூழ்நிலைகள் ஏற்பட்டதுன்னா ஏழாம் இடத்த அதிபதி தன் பாவகத்திற்கு எங்க போய் நிற்கிறாருன்னு பார்க்கணும். அதற்கு தகுந்தாப்புல திருமண யோகங்கள் அமையும். வேற என்ன கேட்குறீங்க? தொழில், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்னு கேட்பாங்க. கவர்மெண்ட் ஜாப்புக்காக பண விரயம் செய்யாதீங்க. சரியா? கவர்மெண்ட் ஜாப்புக்காக பண விரயம் செய்யாம உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில திசாபுத்தி அந்தரத்தின் ரீதியாக உங்கள் ஜாதகத்தின் ரீதியாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு முதலீடை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறனால அப்பப்போ முதலீடுகளை போட்டு உங்களுடைய லாபத்தை சம்பாதிங்க. எளிமையா சம்பாதிக்கலாம், மாற்றமே கிடையாது. அவ்வப்போது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்திற்காக முருகனுடைய வழிபாடு, அதுவும் கடல் சார்ந்து இருக்கக்கூடிய முருகனுடைய வழிபாடு திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூருக்கு உங்களுடைய ஜாதக பிரகாரம் நட்சத்திர ரீதியாக போயிட்டு வாங்க. மிக உன்னதமான பலன்களை பெறுவீர்கள். புத்திரபாகியம் நல்லா இருக்கு, வெளிநாடு படிப்புகள் நல்லா இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்திற்கு குரு எங்க இருக்கார், பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு எங்க இருக்கார். வெளிநாட்டுல முயற்சி செய்யறவங்களுடைய ஸ்தானங்கள் கொஞ்சம் இழுப்பறியான சூழ்நிலைகள் உருவாகும். ஆனா இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்துல குரு வரும்பொழுது கண்டிப்பா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வேற எதுவும் கேள்வி இருந்தா கேளுங்கம்மா. அடுத்து மீன லக்னக்காரர்களுக்கு.